கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கிருபை குறித்து தியானிக்க இருக்கிறோம். ஸோ இப்போ கிருபை குறித்து நாம் பார்க்கும்பொழுது இப்போ இருக்கிற நாட்களில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்தோம்னா வந்து நம்ம நியாயப்பிரமாணத்தின் கீழே நம்ம வந்து இல்லை, நமக்கு அதனால எந்த ஒரு கட்டளைகள் இல்லை, நம்ம கிருபையின் கீழே இருக்கிறதுனால நம்ம இந்த உலகத்துல எப்படின்னா நம்ம வந்து வாழலாம், மனம் போகிற போக்குல நம்ம வந்து போகலாம், நம்ம எப்படின்னா வந்து பாவம் செய்யலாம். ஏன் அப்படின்ட்டு வந்து பார்த்தா எங்க பாவம் பெருகுச்சோ அங்கதான் வந்து கிருபையை வந்து அதிகமா வந்து பெருகுச்சு. அதனால வந்து நம்ம எப்படின்னா வந்து உலகத்துல வந்து வாழலாம் என்று வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுகிறார்கள் அன்பானவர்களே. அப்போ உண்மையாகவே வந்து கிருபை நம்மளுக்கு வந்து எதுக்காக வந்து கொடுக்கப்பட்டது அன்பானவர்களே? ஸோ அதுக்காக தான் இந்த பாவம் செய்வதற்காக தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரோட மகிமையெல்லாம் விட்டு தன்னையே வந்து தாழ்த்தி ஒரு அடிமையின் கோலமாக வந்து அவர் வந்து எடுத்து உலகத்துக்கு வந்து அவர் ரத்தத்தை சிந்தி அந்த சிலுவையில் அவர் உயிரோட அவரோட உயிரை கொடுத்து நமக்கு வந்து இந்த கிருபையை வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறாரா? ஸோ நம்ம பாவம் செய்வதற்காக தான் அவர் இவ்வளோ காரியங்களை வந்து செய்தாரா? அதை குறித்து தான் எனக்கு நம்ம வந்து தியானிக்க இருக்கிறோம் அன்பானவர்களே. ஸோ அதுக்கு நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தாம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா வந்து நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் நம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருப்பதனால நம்மளை பாவம் வந்து மேற்கொள்ள மாட்டாது என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பதினைந்தாம் வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம்னா வந்து நம்ம நியாயப்பிரமாணத்தின் கீழே இல்லைனாலும் நம்ம கிருபையின் கீழே இருக்கிறதுனால வந்து நம்ம பாவம் செய்யணுன்றது வந்து அர்த்தம் கிடையாது, நம்ம பாவம் செய்யக்கூடாது என்றுதான் இந்த வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அப்போ கிருபை நம்மளுக்கு கொடுத்ததுக்கான நோக்கம் என்னவென்று பார்த்தோம்னா வந்து நம்ம பாவம் செய்யணுன்றதுக்காக வந்து இல்லை அன்பானவர்களே. ஆனா அந்த வசனத்தை பார்க்கணும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா பாவம் நம்மளை மேற்கொள்ள மாட்டாது என்றுதான் இந்த வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அப்போ கிருபை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன என்று வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம பாவத்தை மேற்கொள்வோம் கொள்வதற்காக தான் நம்மளுக்கு வந்து கிருபை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. ஆனா நாம் ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து தவறும் பொழுது இந்த உலகத்தை நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது, ஏன்னா நம்மள மாம்சத்துல இருக்கிறதால தவற வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. அப்படி நாம் தவறும் பொழுது நம் தேவன்கிட்ட நம்ம வந்து போய் நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது அப்போ கண்டிப்பாக தேவன் வந்து அந்த பாவத்தை வந்து மன்னிக்கிறாரு. மன்னிக்கிறது மாத்திரம் இல்லாம அந்த பாவத்திலிருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை வந்து கொடுக்கறது மாத்திரம் இல்ல, அந்த பாவத்தை மேற்கொள்ளவும் நம்மளுக்கு வந்து என்ன பண்றாரு, கிருபையை கொடுத்து நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கிறவரா வந்து இருக்கிறாரு அன்பானவர்களே. ஆனா அதற்காக வந்து நம்ம வந்து கண்டினியூஸா நம்ம வந்து பாவம் செஞ்சுனே இருக்கணும். அப்போ நான் வந்து நம்ம கிருபை இருக்கிறதுனால வந்து நான் வந்து எப்படின்னா வந்து உலகத்தை வந்து பாவம் நான் துணிகரமா நான் வந்து பாவம் நான் வந்து செஞ்சு கொண்டே இருப்பேன், ஏன்னா கிருபை வந்து இருக்குது அப்படின்றது அர்த்தம் கிடையாது அன்பானவர்களே. அப்ப உண்மையாகவே கிருபை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்னவென்று பார்த்தோம்னா வந்து நாம் பாவம் செய்வதற்காக அல்ல, நம் பாவத்தை மேற்கொள்ளதான் நம்மளுக்கு வந்து கிருபை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அப்படியாவது நம் பாவத்தை மேற்கொண்டு நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் வந்து கிருபை நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.